அனைவருக்கும் வணக்கம். இந்த 2025 கன்னிராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் கன்னிராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா எனும் மந்திரத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த 2025 புத்தாண்டு உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக தான் சிவபெருமான் அருள் புரிவார் அப்படின்னு சொல்லலாம். தன்னம்பிக்கை, தைரியம், நேர்மையை கொண்ட கன்னிராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய 2025 புத்தாண்டு என்ன விதமான நல்ல பலன்களை தரப்போகிறது, எந்த விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். யாருக்காகவும் எதற்காகவும் பயப்படாத கன்னிராசிக்காரர்களுக்கு மடியில் கனம் இல்லை, வழியில் பயம் இல்லை. நான் நேர்மையாக இருப்பதால் தப்பை சுட்டி காட்டுகிறேன் என்றும் நேர்மையாகவும் தைரியமாகவும் இருப்பீர்கள். உண்மையை உரக்க சொல்பவர்களாகவும் அடுத்தவர்களுக்கு உதவும் குணம் கொண்டவர்களாக இருப்பீங்க. இந்த 2025ஆம் ஆண்டு கன்னிராசிக்காரர்களுக்கு அமோகமான ஒரு ஆண்டாக இருக்கு. யோகாதிபதி சுக்கிரனுடன் நட்சத்திரத்துல தான் இந்த ஆண்டு உங்களுக்கு பிறக்கிறது. நான்காவது வீட்டில் சந்திரன் இருக்கும்போது ஒன்பதாவது வீட்டில் குரு உட்கார்ந்திருக்கும் போது தான் புத்தாண்டு பிறந்திருக்கு. இதனால திடீர் வருமானம் பெருகும், திடீர் ராஜ யோகங்கள் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் வாடகை வீட்டில் இருப்பவர்களுக்கு சொந்த வீடு, கார் போன்ற சொத்துக்களை வாங்குவீங்க. சொந்த தொழிலை தொடங்கும் யோகங்கள் உங்களுக்கு உண்டாகும். குரு பகவானின் அனுகிரகம் கூடிக்கொண்டே போவதால் கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகமாக இருக்கு. மகளுக்கு திருமண வரன்கள் வாய்ப்பு உண்டு. அது மட்டும் இல்லாமல் மகனுக்கு இருந்து வந்த பொறுப்பிற்கேற்ற உங்களுக்கு போக்கு சற்று மாறக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய ராசிநாதன் புதன் மூன்றாவது வீட்டில் அமர்ந்திருப்பதால எடுத்த காரியங்கள்ல எல்லாமே வெற்றி காண்பீங்க. வெற்றி பெறுவதற்கான புது வழியையும் கண்டறிந்து அதனை செயல்படுத்துவீங்க. அதே போல குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மனக்கசப்புகள் தீரும். உங்களுடைய ராசியில கேது அமர்ந்திருப்பதால பெரிய நோய்கள் நமக்கு இருக்கோ என்று குழப்பமடைவீங்க. அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. இந்த 2025 அற்புதமானதாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த ஆண்டில் உங்களுடைய ஆரோக்கியம் மிகவும் நன்றாக இருக்கு. குறிப்பாக மே 18க்கு பிறகு உங்களுக்கு உங்களுடைய ராசியை விட்டு கேது விலகுவதால அழகு, ஆரோக்கியம் அதிகரிக்க தொடங்கும். சுறுசுறுப்பாக இருந்து வேலைகளை நீங்க முடிப்பீங்க. மே 18 முதல் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த ஈகோ சரியாகி ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளும் வாய்ப்புகள் உருவாகலாம். அதே நேரத்தில் சனி பகவான் தற்போது சாதகமாக இருக்காரு. சனி பயிற்சியின் போது சனி இடம் மாறும்போது உங்களுக்கு கோபங்கள் வர ஆரம்பிக்கும். அந்த கோபத்தை மட்டும் குறைத்து கொள்வது நல்லது. நட்பு வட்டாரம் பெரிதாகும். புதிய நண்பர்கள் கிடைக்க ஆரம்பிப்பாங்க. வியாபாரத்தை பொறுத்தவரை நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மே 14 முதல் குரு பகவான் 10வது வீட்டில் உட்காருவதால உத்தியோகத்தில் கவனமாக இருப்பது நல்லது.
விரும்பத்தகாத இடமாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. 2025 எல்லா வகையிலும் முன்னேற்றத்திற்காக உங்களுக்கு மறக்காமல் ஸ்ரீ விநாயக பெருமான தரிசனம் செய்வது நல்லது. மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக தான் இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. புத்தாண்டு தொடக்கம் முதல் உங்களுக்கு ராசிக்குள்ளே கேது பகவானும் ராசிக்கு 7வது வீட்டில் ராகுவும் இருப்பதால தலை சுற்றல், தூக்கமின்மை, செரிமான கோளாறுகள், மன இறுக்கம் வந்து செல்லும். குடும்பத்தில் சலசலப்பு வந்து நீங்கும். மனைவிக்கு உடல்நலக்குறைவு ஏற்படலாம். உங்களுடைய ராசியை விட்டு கேது விலகி 12ஆம் வீட்டிலும் ராகு 6ஆம் வீட்டிலும் அமர்ந்திருப்பதால பெரிய நோய் போன்ற உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்பட கவனமாக இருக்க வேண்டியது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. எந்த பாதிப்பும் ஏற்படாது. உற்சாகத்துடன் நீங்கள் வலம் வருவீங்க. மனைவியிடம் இருந்து மோதல்கள் நீங்கும். திருமண தடை நீங்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஷேர் மார்க்கெட் மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் புத்தாண்டு தொடக்கம் முதல் குரு உங்களுடைய ராசிக்கு 9வது வீட்டில் நீடிப்பதால் திருமணம், சீமந்தம், கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் ஏற்படும். உங்களுடைய ஆலோசனைகளை எல்லாருமே ஏற்றுக்கொண்டு பழைய கடனை பைசல் செய்வாங்க. புண்ணிய தலங்களுக்கு சென்று வருவீங்க. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. உறவினர்கள், நண்பர்கள் வீட்டு விசேஷங்களில் முன்னின்று நீங்கள் நடத்துவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த 10ஆம் இடத்துல குரு அமர்வதால சிறு சிறு அவமானம், ஏமாற்றம் வந்து சேரும். சட்டத்துக்கு புறம்பான வகையில் யாருக்கும் உதவ வேண்டாம். உங்களுக்கு ஒரு சிலர் வீண் பழி சுமத்த முயற்சிப்பாங்க. அனாவசியமாக யாருக்கும் எந்த ஒரு உறுதிமொழியும் தர வேண்டாம். சில நேரங்களில் தர்ம சங்கடமான சூழ்நிலைகளை நீங்கள் சிக்குவீங்க. இந்த ஆண்டு தொடக்கத்தில் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 6வது வீட்டில் வலுவாக இருப்பதால எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அவற்றையெல்லாம் சமாளிக்கக்கூடிய மனோபலம் உங்களுக்கு கிடைக்கும். வியப்பிகளின் தரிசனம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. அதிக முதலீடு செய்து சிக்கிக்கொள்ளாதீங்க. வாடிக்கையாளர்களை அதிகப்படுத்தி சலுகை திட்டங்களை நீங்க அறிவிப்பீங்க. அனுபவம் மிகுந்த வேலையாட்களை நீங்க சேர்ப்பீங்க. நன்கு அறிமுகம் உள்ளவர்களாலும் கடன் தர வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அலுவலகத்தில் வேலை சுமை அதிகரிக்கும். மற்றவர்கள் செய்யும் தவறுகளை தட்டி நீங்கள் சக ஊழியர்களுடன் மனத்தாக்கல் வரக்கூடியதாக இருக்கு. என்னதான் இரவு பகலாக உழைத்தாலும் அதற்கான அங்கீகாரம் கிடைக்கவில்லையே என வருந்துவீங்க. விருப்பமில்லாத இடமாற்றம் உண்டு. மேலதிகாரிகளுடன் அவ்வப்போது மனஸ்தாபங்கள் இருந்தாலுமே அனுசரித்து போவது நல்லது. பரிகாரமாக நீங்கள் திருப்பதி வெங்கடாஜலபதியை ஏதேனும் ஒரு திங்கட்கிழமைகளில் சென்று வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த புத்தாண்டு துணிச்சலாக செயல்பட்டு உங்களுடைய காரிய வெற்றியை அடைவீங்க.
ராசியில கேது இருப்பதால உங்களுக்கு ராகு 9வது வீட்டிலும் குரு ராசி அதிபதி புதன் 3வது இடத்திலும் என அமைப்புல இந்த புத்தாண்டு பிறக்க இருப்பதால குடும்ப சிக்கல்களை நகைச்சுவையாக பேசி சமாளிக்கும் திறனை ஏற்படும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வீங்க. சொந்த பந்தங்களோடு நல்ல ஒரு உறவு உருவாகலாம். புதிய சேமிப்பு திட்டங்கள்ல இணைந்து பணத்தை நீங்க சேமிப்பீங்க. மகளிர் மகப்பேறு மருத்துவர்கள் இந்த ஆண்டு பல சாதனைகளை புரிவாங்க. நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியம் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களின் உங்கள் பேச்சை மீற மாட்டாங்க. சொந்த பந்தங்களின் சுப காரியங்களை குடும்பத்தோடு சென்று வருவீங்க. மற்றவர்களுடைய அசையா சொத்துக்களை நீங்க பராமரிக்க சந்தர்ப்பம் ஏற்படலாம். குலதெய்வ பிரார்த்தனைகளை செய்வீங்க. பல்வேறு குடும்ப சிக்கல்கள் நல்ல ஒரு முடிவுகளை காண்பிக்கக்கூடியதாக இருக்கு. வண்டி வாகனம் அல்லது வீடு மனை வாங்குவதற்கான விண்ணப்பம் செய்த கடன் உங்களுக்கு கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் எப்படியாவது தீர்த்து விடுவீங்க. பெண்மணிகள் வீட்டிற்கு தேவையான பர்னிச்சர் மற்றும் அழகு சாதன பொருட்களை வாங்கி மகிழ்வாங்க. வாடகை வீட்டில் இருப்பவர்களுக்கு வேறு வீடு மாற்றம் ஏற்படலாம். தொழிற்சாலைக்கு தேவையான வண்டி வாகனங்களை நீங்க வாங்குவீங்க. உங்களுடைய தொழில் கூட்டாளிகள் மூலம் புதிய ஒரு தொடர்புகள் ஏற்படக்கூடியதாக இருக்கு. வாடகை கட்டிடத்தில் செயல்பட்டு வந்த தொழில் நிறுவனங்களில் சொந்த கட்டிடத்தில் இந்த ஆண்டு செயல்படும். வியாபாரிகளுக்கு கொடுக்கல் வாங்கல்ல நல்ல ஒரு ஆதாயம் ஏற்படலாம். அலைச்சல்கள் இருந்தாலும் அதற்கேற்ற ஒரு ஆதாயம் உண்டு. உத்தியோகர்கள் அலுவலக ரீதியாக புதிய ஒரு பயிற்சிகளை செய்வாங்க. மேலதிகாரிகளின் இணக்கமாக நடந்து கொள்வாங்க. கலைஞர்களுக்கு புதிய வாய்ப்புகள், ஒப்பந்தங்கள் வந்து சேரும். வரவிற்கு செலவுக்கும் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். சக கலைஞர்களுடன் நீங்க உங்களுக்கு பல விதங்களில் கை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. பள்ளி கல்லூரி மாணவர்கள் தங்களுடைய ஆசிரியர்களிடம் மதிப்பு மரியாதையோடு நடந்து கொண்டு பாராட்டு பெறுவாங்க. அறிவியல் மற்றும் உங்களுடைய தொழில்நுட்ப மாணவர்கள் படிப்புல நல்ல பெயர் பெறுவாங்க. பள்ளி மாணவர்கள் யோகாசன பயிற்சியில பல பரிசுகளை பெறுவாங்க. பட்டய கணக்காளர்கள் தேர்வுகளில் கன்னிராசி மாணவ மணிகள் நல்ல ஒரு தேர்ச்சி பெற்று அடுத்தடுத்த நிலைகளுக்கு செல்வாங்க. சனிக்கிழமை தோறும் சிவபெருமான் அம்பிகை சன்னதியில 12 முறை பிரார்த்தனை செய்து வழிபட்டு வருவது நல்லது. பைரவர் உங்களுக்கு அம்சமான நாய்களுக்கு இரவுல பிஸ்கட்டும், காமதேனு அம்சமான பசு மாடுகளுக்கு மாலையில அருகம்புல்லும் உணவாக அளித்து வருவது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். குடும்பம், பொருளாதாரம், ஆரோக்கியம், உத்தியோகம் என அனைத்திலுமே நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக தான் சொல்லப்பட்டிருக்கு. உத்திரம் 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை மாறும்.
அது மட்டும் இல்லாமல் பழைய பாக்கிகள் வசூலாகும் வேகம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் புத்தி சாதுரியத்தால் வேலைகளை திறமையாக செய்து முடித்து பாராட்டு பெறுவாங்க. பதவி உயர்வு கிடைக்கலாம். குடும்பத்தில் நிம்மதி காண்பீங்க. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு திடீர் செலவுகள் உண்டாகலாம். ஆன்மீகத்தில் ஈடுபாடு காட்டுவது உங்களுக்கு மன நிம்மதியை ஏற்படுத்தி தரும். சித்திரை 1, 2 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு வீட்டை விட்டு வெளியே தங்க நேரிடலாம். பதவிகளும் முன்னேற்றமும் உண்டாகும். கடின உழைப்பு, புத்தி சாதுரியம் பதவி முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.